சிவகங்கையில் தனியார் கல்லூரி முன்பு பேருந்துகளை நிறுத்திச் செல்ல முதலமைச்சர் MK Stalin உத்தரவிட்ட நிலையில் அந்த உத்தரவு ஒரே வாரத்தில் காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளது. கடந்த வாரம் 2 நாள் சுற்றுப்பயணமாக சிவகங்கை மாவட்டத்துக்கு முதலமைச்சர் MK Stalin சென்று இருந்தார். அப்போது சோழபுரத்தில் உள்ள தனியார் மகளிர் கலை கல்லூரிக்கு சென்ற முதலமைச்சர் MK Stalin மாணவிகளிடம் உரையாடினார். அவர்களிடம் தங்கள் கல்லூரியின் முன்பு அரசு பேருந்துகள் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனை ஏற்ற முதலமைச்சர் MK Stalin உடனடியாக நடவடிக்கை எடுக்க போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து மறுநாளே கல்லூரி வாயிலில் பேருந்து நிறுத்தம் எனும் பலகையை அதிகாரிகள் அமைத்தனர். மேலும் இங்கே பேருந்தை நிறுத்தாமல் செல்லும் ஓட்டுநர் நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்தனர். இருப்பினும் மறுநாள் முதல் வழக்கம் போல் அரசு பேருந்துகள் கல்லூரி வாயிலில் நிற்காமல் சென்றன. இதனால் சிரமத்திற்கு ஆளான மாணவிகள் முதலமைச்சரின் உத்தரவு ஒரே வாரத்தில் காற்றில் பறந்து விட்டதாக வேதனை தெரிவித்துள்ளனர்.
அவங்கள்ட்ட நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சு அந்த மாதிரி எங்கள் காலேஜ்க்கு பஸ் நிற்க மாட்டேங்குது, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கேட்டனால அவங்க எங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்லாம் வச்சு கொடுத்தாங்க. ஆனால் அவங்க இதெல்லாம் பண்ணி கொடுத்தும் அவங்க வந்து எங்களுக்காக பஸ் நிற்க மாட்டேங்குது. சில டவுன் பஸ் மட்டும் தான் எங்களுக்காக நிற்குது. அதனால் பழைய மாதிரியே மறுபடியும் இது இருக்கனால அவங்க கொஞ்சம் மறுபடியும் நிப்பாட்டினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.